ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பராங்குஷ நாயகியும் ஆச்சாரிய ஹிருதயம் என்கின்ற இந்த அனுபவத்திலே ஆழ்வார் பெண் நிலைமையிலே தோழி என்கின்ற நிலைமையிலே நாம் மூன்று பாசுரங்கள் ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்தோடு சேர்ந்து நாம் அனுபவித்தது. சகி வெறி விலக்கி ஆசை அறுத்து அறத்தோடு நின்ன என்ற இந்த மூன்றிலேயும் அனன்யார்கத்வம், அதற்கு ஆழ்வார் பாசுரம் தீர்ப்பாறை யாமினி துவளில் மாமணி கருமாணிக்க மலை என்ற இந்த மூன்றும் நாம் அனுபவித்தோம். அனன்யார்கத்துவம் எம்பெருமானுக்கு மாத்திரமே நாம் அடிமைப்பட்டவர்கள், நமக்கோ பிறருக்கோ உரியவர்கள் அல்லர் என்பதை தோழி சொல்லும் விதமாக இந்த பாசுரங்கள் மூலமாக நாம் அனுபவித்தது. அடுத்தது தாய் பாசுரம். தாய் சொல்றது அத்தியவசாயம், திருடமான நம்பிக்கை, விஸ்வாசம், இன்னும் எப்படி வேண்டுமானாலும் கொள்ளலாம். எம்பெருமானே சித்தோபாயம், மற்ற உபாயங்கள்லாம் நமக்கு உபாயமாக மாட்டாது. எம்பெருமானே உபாயமாகும் பொழுது அது தப்பாத வழியாக இருக்கின்றது. அவனையே நாம் பற்ற வேண்டும். அவனையே பற்றுவது அப்படிங்கிறதுல நாம் அத்தியவசாயம் கொள்ள வேண்டும் என்பதுதான் தாய் சொல்றது. அதற்கு வாடி மெலிந்து பித்தேறி ஏற பேசி கட்டழிந்து அகன்று சார்வதே வலித்தமை என்ற இந்த ஏழும் தாய் முறையிடுகின்ற அத்தியவசாயம் அப்படின்னு ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்தில சொல்றதுனாலே 7 பாசுரங்கள் தாய் பாசுரங்களாக அமைந்திருக்கிறது. முதல்ல வாடி அப்படிங்கிறதுக்கு ஆடி ஆடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வாணுதலே என்கின்ற பாசுரத்தை எடுத்து சொல்றார். எம்பெருமானுடைய அனுபவம் கிடைக்க பெறாமையாலே இந்த அழகிய நெற்றியை உடையவளான பெண், நுதல் அப்படின்னா நெற்றி, ஆடி ஆடி மனம் உருகி பாடிக்கொண்டு எங்குமே நரசிங்கா நரசிங்கா நரசிங்கான்னு பாடிக்கொண்டிருக்காள். உடலும் உள்ளமும் வாடி இருக்கிறாள். உம்மை காண்பதற்காகவே இவள் ஆசைப்படுகின்றாள். பானாசுரனுடைய 1000 தோள்களை துணித்தவனான எம்பெருமானே, நெருப்பிலே இருக்கும் அருகிலே இருக்கும் அரக்கும் மெழுகும் போல இவள் உருகுகின்றாள். அரக்க போய் நெருப்புக்கு பக்கத்துல வைத்தால் என்ன ஆகும்? அது அப்படியே உருகி போகும். அதெல்லாம் அது போல இவள் இந்த பராங்குஷ நாயகியானவள் எப்படி உருகுகின்றாள்னா, அரகையும் அரக்கையும் மெழுகையும் பக்கத்துல வைத்தால் உருகுவது போலே உருகுகின்றாளே. இலங்கை அரக்கனை கொன்றவனே, உமக்கு இவளிடத்துல இரக்கமில்லையா அப்படின்னு சொல்றது போல வானுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நைகின்றார். விரல்வாணன் 1000 தோள் துணித்தீர், உம்மைக்கான நீர் இரக்கமிலீரே. 1000 தோள் துணித்தவர், இலங்கையை செத்தவர்.
இவளிடத்துல உமக்கு இரக்கமில்லையா? இரக்க மனத்தொடு எரியனை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள். இப்ப நம்ம சொன்னோமே, எல்லாம் ஆழ்வார் பாசுரங்கள். ஆழ்வார் பாசுரத்தை அப்படியே கோத்து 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 சங்கிலி போல சொல்லிக்கொண்டே வரார். அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கமெழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை சென்னீருக்கே. இலங்கையை செத்தவர், ஆனால் இவளிடத்துல இரக்கம் இல்லாமல் இருக்கின்றீர். இவள் இராப்பகல், இரவு பொழுதா பகல் பொழுதா சதா உம்முடைய நாமத்தையே வாய் வெறுவிக் கொண்டிருக்காள், கண்ணீர் பெருக்கிக் கொண்டிருக்காள். கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரம் என்ன கை கூப்பும்னு சொல்றது போல கண்ணீர் பெருக்கமா இருக்கு. வண்டு மொய்க்கக்கூடிய உம்முடைய துழாய் மாலையை இவளுக்கு தராமல் இருக்கிறீரே, இது என்ன தர்மம்? தக உடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அக உயிருக்கு அமுதே என்னும் உள்ளம் உக உருகி நின்று உள்ளுளே. உள்ளமானது அப்படியே உருகி அரக்கும் மெழுகும் போலே உருகி நின்று கொண்டிருக்காளே, உம்முடைய வண்டு மொய்த்த துழாய் மாலையை இவளுக்கு தராமல் இருக்கிறீரே, இது தர்மமா? சரி, உறங்கும் காலம் எழும் காலம் எதுவும் இவளுக்கு தெரியாது. எப்போது உறங்குகின்றாள்? உறங்கினால்தானே தெரியும். நீராய் உருகும் என்னாவி என்ன திருமங்கையாழ்வார் வாக்கு இதே ஒத்திருக்கு. இவளுக்கு தெரியாது இரவு எது பகல் பொழுது எதுன்னு இவளுக்கு தெரியாது. எப்பொழுதுமே பரிமளம் வீசக்கூடிய திருத்துழாய் மாலையையே சொல்லிக் கொண்டிருக்காள், அதையே சிந்தை செய்து கொண்டிருக்காள். ஒளி வீசக்கூடிய சக்கரத்தை உடையவரே, ஆயுதமாகவும் அழகாகவும் ஏந்தி கொண்டிருக்கிறீரே, இவள் விஷயத்திலே என்ன செய்வதாக நினைத்திருக்கின்றீர்? திருவுள்ளத்திலே கொண்டிருக்கக்கூடிய குறிப்பு தான் என்ன? பட்ட போது எழுபோது அறியாள், பகல் எது இரவு எதுன்னு தெரியாது. விரை மட்டலர் தந்துழாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதி நேமியீர் உமது இட்டமென்கொல் இவ்ஏழைக்கே. உம்முடைய இஷ்டம்தான் என்ன? இந்த ஏழையினிடத்துல உம்முடைய இஷ்டம் என்ன? பகல் பொழுது தெரியாது, பட்டபோது எழுபோது அறியாள், மட்டலர் தந்துழாய் என்னே சொல்லிக் கொண்டிருக்காள். பரிமளம் வீசக்கூடிய துழாய் மாலையையே சொல்லிக் கொண்டிருக்காள். அது எப்பொழுது நமக்கு தருவான் தருவான் தாரான் என்று இரண்டத்தில் ஒன்னதனைன்னு சொல்றது போல எப்பொழுது தருவான் தருவான்னு நினைத்துக் கொண்டிருக்காளே, இவள் திறத்துல என்ன செய்வதாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன், உம்முடைய இட்டம் என் இஷ்டம் என்ன அப்படின்னு இந்த தாயார் பெண்ணின் நிலை கண்டு எம்பெருமானிடத்துல நியாயம் கேட்பது போல முதல்ல வாடி, ரெண்டாவது மெலிந்து. ஊரார் வந்து தாயாரிடத்துல இந்த பெண் இப்படி மெலிந்து போயிருக்காளே, ஊன் இல்லை உறக்கம் இல்லை, இப்படி நிலைமையில இருக்கிறாளே, இவளுக்கு என்னதான் ஆனது அப்படின்னு கேட்கிறார்களாம். அதற்கு தாயார் பதில் சொல்றாள். பாலனாய் ஏழுலகு உண்டு பரிவின்றி ஆலிலை அன்னவசம் செய்யும் அண்ணலார்.
தாளினை மேலணி தன்னந்துழாய் என்னே மாலுமால் வல்வினையேன் மடவல்லியே. பிரளய காலத்துல பாலனாய் சின்ன குழந்தையாய் பிரளய சமயத்திலே அனைத்து உலகங்களையும் வயிற்றிலே வைத்து ரட்சணம் பண்ணினவன், குழந்தையாய் ஆலிலையிலே கிடந்தவன், அந்த எம்பெருமானினுடைய திருத்துழாயையே இவள் மிக விரும்புகின்றாள், ஆசைப்படுகின்றாள். இந்த பாவியினுடைய பெண், பாவியேன் மடவல்லியேன்னு சொல்றார். இப்படி ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஆய்ச்சியரோடு குரவை கூத்து ஆடினவன், வேதகோஷம் பண்ணினவன், வானவரும் முனிவரும் துதிக்கும் எம்பெருமான் வேதகோஷத்தாலே வானவர்கள் என்ன முனிவர்கள் என்ன அத்தனை பேராலேயும் ஏத்தப்படக்கூடியவன், ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியவன். இப்படி எம்பெருமான் ஆயர் சிறுவனாக குடக்கூத்தாடினவன் என்று பூமி தேவிக்காக வராக ரூபமாக வந்து பூமியை ஏந்தியவன், திருமகளை தன் மார்பிலே வைத்தவன், சீதா பிராட்டிக்காக இலங்கை சென்றவன், அந்த அந்த நகரையே சீதா பிராட்டிக்காக உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து பெண்ணாக்கை ஆப்புண்டு நாச்சியார் வாக்கு. அப்படி சீதா பிராட்டிக்காக இலங்கை நகரையே அம்பாலே நிரசித்தவன். இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருத்துழாயை வேண்டி அதையே சொல்லி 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 பிதத்திக் கொண்டிருக்காள். நான் இதற்கு என்ன செய்வேன்? நங்கை மீர், நங்கை மீர்னா தோழிகள் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து சொல்றார். நங்கை மீர் நீரும் ஒரு பெண் பெத்து நல்கினீர், எங்கனே சொல்லுகேன் யான் பெத்த ஏழையை. நீங்கள்லாமும் பெண் பிள்ளையை பெற்றிருக்கிறீர்களே, நான் பெத்த பெண் பிள்ளையை பார்த்து நான் என்ன சொல்றது? இந்த ஏழை பெத்த பெண் பிள்ளையை பார்த்து என்ன சொல்றது? என்ன சொல்றாள் அவள்னா, சங்கென்னும் சக்கரம் என்னும் துழாய் என்னும் இங்கனே சொல்லும் இராப்பகல் என் செய்கேன். சங்குன்னு சொல்றா, திடீர்னு பார்த்தா சக்கரம்னு சொல்றா, துழாய்ன்னு சொல்றாள். எப்பொழுது சொல்றாள்னா எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்காள். இரவு சொல்றாள், பகல் சொல்றாள், எல்லா பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்காளே. பெண்களே, உங்களுக்கு சிறு வயதிலே பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். நான் பெத்த இவளை என்ன சொல்றது? என் செய்கேன், நான் என்ன செய்வேன்? இப்படி என் செய்கேன் என்னுடைய பேதை என் கோமளம் என் சொல்லும் என் வசமல்லல் நங்கை மீர். என் வசத்துல அவள் கிடையாது. மின்சை பூன் மார்பினன் கண்ணன் கழல் துழாய் பொன்சை பூன் மென் முலைக்கென்று மெலியுமே. கண்ணனுடைய திருவடி திருத்துழாய்க்கே ஆசைப்பட்டு கொண்டு இந்த பெண் பிள்ளையானது மெலிந்து போயிருக்காள். என் வசத்துல இல்லை, என் சொல் கேட்க மாட்டேன் என்கின்றாள். பெரிய பிராட்டியை மார்பிலே அணிகலன் போல அணிந்து கொண்டிருக்கக்கூடியவன் அவனுடைய திருவடி திருத்துழாய் மாலையையே பொன்னாபரணமாகவும் மார்பகத்துல அணிய வேண்டும், அந்த திருத்துழாயை தன்னுடைய மார்பில அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்கிறாளே. இப்படி இந்த பெண் சொல்லிக்கொண்டே இருக்காள், சதா பிதத்திக் கொண்டே இருக்காளே. இப்படி என்மேல் வருத்தம் இருப்பது போலே காணப்பட்டாலும் என் பெண் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்து நான் என்ன செய்யறது?
இந்த பக்தி நிலை உங்கள் பெண்ணுக்கு உள்ளதா அப்படின்னு சொல்றது போல சிறிது பெருமையோடு சொல்றது போலேயும் சொல்றதாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட பக்தி நிலைமை உங்கள் பெண்களுக்கு உள்ளதா? அப்போ மின்செய் புன் மார்பினன் நீலதோய தத்யயஸ்தா அப்படின்னு ஸ்ரீ சுக்தத்துல கருத்த மேகத்தினிடையே மின்னல் கொடி போலே பிரகாசிக்கக்கூடிய பிராட்டி, கருகருத்த வேகம், அதுல மின்னல் பிரகாசித்தா எப்படி இருக்கோ அப்படி பிராட்டியை மின்னலுக்கு ஒப்பிட்டு இங்கே சொல்லப்படுறது. பெரிய வரைமார்பில் பேராரம் பூண்டு அப்படின்னு ரெண்டாம் திருவந்தாதி பாசுரத்தையும் இங்கே எடுத்துக்கலாம். கரிய முகிலிடை மின் போலே அப்படின்னு இந்த இடத்துல இந்த தொடரை நாம் நோக்க வேண்டியது. கரிய முகிலிடை மின் போலே, கரிய மேகத்துக்கு இடையே மின் போலே ஜொலிக்கக்கூடிய பிராட்டியானவள் அப்படின்னு அந்த எம்பெருமானுடைய திருவடி திருத்துழாயையே தன்மார்பிலே பொன்னாரமாக அணிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பெண் பிள்ளை பிதத்துகின்றாளே, இதற்கு நான் என் செய்வேன்? இப்படிப்பட்ட இந்த பெண் கொண்டிருக்கக்கூடிய நிலைமை போலே உங்கள் பெண் பிள்ளைக்கு இருக்கின்றதா அப்படின்னு அந்த தாயார் கேட்கிறது போலேயும் எடுத்துக்கொள்ளலாம். ஆக முதல்ல வாடி, ரெண்டாவது இப்போ மெலிந்து அப்படின்னு முறையே மூன்று மூன்று பாசுரங்கள் நாம் இந்த நிலைமைக்கு பார்த்தது. அத்தியவசாயமா தாய் சொல்லக்கூடியது. அடுத்தது பித்தேரி அப்படிங்கிறத அடுத்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். இது பெரிய உபன்யாசம் செய்யக்கூடியதான ஒரு பகுதி. நாம் இங்கே சுருக்கமா இந்த அனுபவம் அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன பகுதிகளாக நாம் தொகுத்து கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஆழ்வார் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.